தண்டி இனிமே நான் சொல்ற வரைக்கும் கடிதமும் எந்த போக்குவரத்தும் நமக்குள்ள வேணாம் கொஞ்ச நாளைக்கு ஒருத்தர் ஒருத்தர் மறந்துருப்போம் காதல் வந்துருச்சுன்னா சிரிச்சா சிரிப்பு வராது அழுதா அழுக வராது நீ சுட்டாலும் வலி தெரியாதுன்னு சொன்னீங்களே இப்போ காதலே சுடுதே

டவுமணி கூப்பிட்டு போ டவுமணி என் புருஷனா நீங்க என் புருஷனா நீங்களே கூப்பிட்டு போங்க இது என்னடி புது ஆசை உனக்கு என்ன புருஷன் கூட சினிமாக்கு போறோம்ங்கிறது புது ஆசையா ஊர்ல இருக்கிற எல்லா பொம்பளைக்கு இருக்கிற ஆசை தான் விளையாட்டு போனாத ராத்திரி எனக்கு லோடு இருக்கு இன்னைக்கு லீவ் போடுங்க நம்மள கல்யாணம் ஆயி 10 மாசம் ஆகுது எங்கயாவது ஒரு நாளாவது வெளியில கூட்டி போய் இனி கூட்டி போங்க வேலைக்கு போம்போ சண்டை வளக்காத போற வேலை வளங்காது இன்னைக்கு நான் உங்களை வேலைக்கே போக விட மாட்டேன் அண்ணா

சும்மா ரே எல்லாம் நடிப்புதான் நீ போ

எனக்கு நீங்க தான் முக்கியம் இன்னிலிருந்து டவுன் கிட்ட எந்த பேச்சு வச்சுக்க மாட்டா சொல்ல சொல்லுங்க அப்புறமா உள்ள போட்டோம் அவ சொல்ல மாட்டா அங்க பாருங்க கல்லாட நிக்கிறா பாருங்க சரிடா ஏமா என் பொண்ணு கூட சேர்ந்தா நீயும் கேட்டுவா நான் அவனுக்கு நியாயம் தானமா போமா அண்ணே நான் தான் குட்டிட்டு உள்ள போங்க நீ மேல அதா என் கூட பேசினாலும் நான் அது கூட பேச மாட்டேன் போதும்மா உள்ள போ உள்ள போ ஏய் போடா போ போ நீ இந்த மச்சான் கிட்ட ஆகாத ஹ என்ன பார்வே ஹ உங்க ரெண்டு பேர் மகத்துக்காக வேண்டியாவது நான் எல்லாத்தையும் மறக்கணும் நினைக்கிறேன் மறக்க வேணாக்கா மறக்க வேணாக்கா

அவன் கடந்து போச்சு அப்பா என்னங்க பேச்ச தட தடப்பா நீ என்ன சொன்னானே கேட கிரப்பா இங்க என்னதுனானால கொடுங்க பாருங்க நல்ல படி இல்லங்க பெருசுனாதிகமா முன்னேத்தி மாடுறானால பன்ன முன்னேத்தி மாடுறானால தான் போயேத்து வச்ச மானத்தை தான் காபாத்துள்ள பெத்து வச்ச கோழங்கள காபாத்துட்டு விட்டு அப்பா கொடுங்க பாருங்க எங்க வீட்டுல எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்து முடிஞ்சு படிய

நீ knotby się nar் Resources pojawiać i immediately pierdan ford kasih jeż

நீதான் தீ வச்சத ஊரெல்லாம் பேசிக்கிறாங்க என்ன யார எதிர்பார்த்து ஊர் எல்லையில போய் நின்னீங்களா ஊர் ஆயிரம் பேசும் அதெல்லாம் நம்பிட முடியுமா இதே ஊர் நாளைக்கு நீங்க தீ வச்சீங்கன்னு உங்களை அரெஸ்ட் பண்ண முடியுமா தப்பு பண்ண கண்ணுல தெரியும் அந்த கண்ணை பாருங்க இந்த கண்ணு தப்பு பண்ணிருக்காது வாங்க நீங்க வாங்க சொல்ற நீங்க வாங்களேன் நிதானமா இருக்க வேண்டிய நீங்க முதல்ல உட்காருங்க ஆயிரம் தான் இருந்தாலும் பெத்த பொண்ணு பத்தி ஊரே தப்பா பேசும்போது மனசு மனசு பொறுக்க மாட்டேன் ஒவ்வொரு தடவையும் நீங்க தான் வந்து காப்பாத்துறீங்க உங்களுக்கு நான் எப்படி நன்றி எனக்கு ஒரு உதவி பண்ணுவீங்களா சொல்லுங்க ஐயா செய்யறேன் இந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா? உங்க சொல்ல எங்க தட்ட முடியாதுயா இது போற வர வெள்ளிக்கிழமை கல்யாணம் அதெல்லாம் ஒண்ணு வேணாம் மூத்த பொண்ணாச்சே நான் கம்மி செஞ்சிர மாட்டேன் இருக்கிற 60க்கு கரும்பு தட்டோம் சொத்து பத்தி எல்லாமே உங்களுக்கு சரியா நான் இப்போவே மஜை போயிட்டு ஆசிட் வீலியா அதுக்கு கரும்பு தோட்டத்தை ஒரு நிமிஷத்தில் அமைக்கிட்டீங்களே பயந்தியா ஒண்ணு கண்டு என்ன தனியா சம்பளம் போட்டு கொடுத்துரு உன் பண்ற நானே மதுரைக்கு போய் இந்த பத்து வருஷம் பருப்பெல்லாம் எல்லாம் வேகாது உடனே வந்து கல்யாணத்துக்கு பண்ணிக்கனு சொல்லி அந்த ஆள கையோட கூட்டு வந்துடுறேன் அது வரைக்கும் நீ மனசு விட்டுரா மார என்ன காதல விழுகுதில்ல உன்னை என்ன <des incarcerated> <unfork> <ules laughter> <stuffed> ய தண்ணி வண்டி இல்லாம அமைத்து பின்ன பெரிய விஷயம் தான்டா பின்னே இந்த பயவுல காத்து கூட இந்த மண்ணில படப்படாதே ஒண்ணு சேர்ந்த எதை வேணாலும் சாதிக்கலாம்டா மறந்துட கூடாது இல்ல mamă

ஊர்ல உங்க காதப்படாது கால்பாதுன்னு சொன்னாங்க உங்களே வேற வச்சிட்டு பாக்கறீங்களா என்ன யோசிக்கிறீங்க இந்த வேரம் எங்கிருந்து வந்துச்சுன்னு பாக்குறீங்களா இந்த வீரத்தை கொடுத்தது உங்க காத தப்பு பண்ணிட்டு தவமுணு வீரத்துக்கு முட்டா ஒரு படிதம் வித்தியாசம் இப்படி தான் முட்டாதலம் எங்க போறீங்க நீ பண்ண நான்தான் பரிகாரம் பண்ணணும் விடு ஒரு நிமிஷம் ல நான் கேதுங்களா

என்னப்பா செய்யணும் சொல்லு நான் செய்யல என்ன செய்யணும் நீ பக்கத்தில் வந்துருச்சியம் I'm going அடடே இந்தா போங்கடா என்னடா வந்து ஓடி, ஓடி! ஓடு ஓரியே நடுகாட்டிலே என்ன வேறாண்டியிருக்கயா எதோ ஃபைட் பண்ணிட்டு இருக்கான் போலாம்

அதுக்காகப்படுங்கப்பாடிய உனக்கு சொல்ல வேண்டிய எல்லாம் சவாச எனக்கு சொல்றாங்க கரும்பு காடு போனதை பத்தி கவலை இல்ல பத்து நாள்ல மலைச்சிரும் ஆனா என் காட்டுல பத்தனத்தி ஊரே அழிச்சிருந்தா பாவத்தை கொண்டு போய் வருது ரொம்ப நன்றிப்பா இதுக்கு என் பொண்ணு சின்ன பரிசுதான் ஆனாலும் பழைய தான் நம்பி ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் சொல்லு கொஞ்சாது என்ன நீ பழசி வந்தான் மாமும் என் மனசு கடந்து தவிக்கிறார்த்தா செய்ய விட்டு போவாதி மாமும் பொண்ண பார்த்தா என் மனசு கடந்து தவிக்கிறாத்தா வருஷத்துக்கு கல்யாணத்தை பத்தியே யோசிக்க முடியாது மூணு பேருக்காக உழைச்சிட்டு இருந்தேன் இனி ஆறு பேருக்காக உழைக்கணும் எட்டு வருஷம் என்ன எண்பது வருஷம் கூட காதலிச்சிட்டே இருங்க இப்ப கையப்பிடிங்க யாரோ கஞ்சி குடிச்சிட்டு போட்டு போயிருக்காங்க